தற்பொழுது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான வலம் வரும் seeman அவர்கள் முதலில் திரைத்துறையில் நடிகராகவும் இயக்குநராகவும் வலம் வந்தவர். இவரது நடிப்பில் வெளியான மாயாண்டி குடும்பத்தார், பள்ளிக்கூடம் உள்ளிட்ட படங்கள் சக்கப்போடு போட்டவை. இதனிடையே seeman இயக்கிய 5 சூப்பர் ஹிட் திரைப்படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா panchalankurichi. 1996ஆம் ஆண்டு பிரபு, மதுபாலா உள்ளிட்டோர் நடிப்பில் உருவான படம் தான் seeman இயக்கிய முதல் படம். இந்த படம் நடிகர் பிரபுவிற்கு இன்னொரு சின்ன தம்பி திரைப்படம் என்றும் சொல்லும் அளவிற்கு மாபெரும் ஹிட் அடித்தது. அடுத்தது iniyavalai. 1998ஆம் ஆண்டு மீண்டும் பிரபுவுடன் கூட்டணியில் இயக்கிய திரைப்படம் தான் iniyavalai. இந்த படத்துல பிரபுவுக்கு ஜோடியாக சுவலட்சுமி நடித்திருப்பார். படத்தின் கதை புதிதாக இல்லாததால் இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்றது. அடுத்தது veeranadai. நடிகர் சத்யராஜ், குஷ்பு உள்ளிட்டோர் நடிப்பில் 2000ஆம் ஆண்டு veeranadai படம் ரிலீஸ் ஆனது. ஆக்ஷன் காமெடி என இந்த படத்தின் காட்சிகள் அமைந்த நிலையில் இந்த படம் பெரிய அளவில் சீமானுக்கு கை கொடுக்கவில்லை. அடுத்தது thambi. 6 வருடங்கள் கழித்து நடிகர் மாதவனின் நடிப்பில் உருவான thambi படம் தமிழ் சினிமாவின் வித்தியாசமான திரைப்படமாக அமைந்தது. ஆக்ஷன் காட்சிகள் மட்டுமே பிரதானமாக இருந்த நிலையில் seeman எழுதிய படத்தின் வசனமும் தெறிக்க விட்டிருக்கும். அடுத்தது vaazhthukkal. மீண்டும் மாதவனுடன் இணைந்து 2008ஆம் ஆண்டு வெளியான vaazhthukkal திரைப்படம் முழுக்க முழுக்க காதல் கதையை மையமாக வைத்து எடுக்கப்பட்டது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.